வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கண்ணன், Chidambara Selvan YouTube சேனல்லேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சென்னையில் பூந்தமல்லியில் இருக்கிற எலன் கான்கிரீட் மிக்சர் மேனுஃபேக்சர் கம்பெனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வணக்கம் சார், உங்கள் நேம் என்ன சார்?
என் பேர் மகேஸ்வருங்க.
ஓகே, நீங்கள் என்ன பிஸ்னஸ் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து மைனிங், ரெடிமிக்ஸ் கான்க்ரீட்டும் சிமெண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பண்ணுறோம் சார்.
டாட்டால இருந்து ஒரு பெரிய வண்டி லாரியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் மக்களே. இந்த வண்டியை வந்து அதிகமாக ரோட்டில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு இந்த வீடியோ வாங்கி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். இது பெரிய வண்டியாக இருந்தாலும் முன்னாடி ஹாலோஜன் லைட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட பேர் வந்து Tata Signa 5530.S சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு ஸ்லீப்பர் கேபின் வண்டி. மேலே பாருங்க மிரர் கொடுத்துருக்காங்க, கீழே பாட்டம் வியூ வந்து பார்த்துக்க முடியும். அதே மாதிரி சைடு ரியர் வியூ மிரர் எல்லாமே கான்வெக்ஸ் மிரர் கொடுத்துருக்காங்க. ஒரு கிளீனரோட சப்போர்ட் இல்லாமல் ஈஸியாக நம்மளால் டிரைவ் பண்ண முடியும். இதில் கொடுத்துருக்கூடிய கியர் பாக்ஸ்ன்றது G1150 gear box வந்து கொடுத்துருக்காங்க. 8 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் வந்து இந்த வண்டியில் இருக்குது. அதே மாதிரி இதில் அட்டாச்மெண்ட்ஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லாங்கான ஒரு சைடு வால் உள்ள தொட்டி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் இதில் போட முடியும். உள்ளே பார்த்தீங்கன்னா இதில் மல்டிபிள் மோட்ஸுமே இருக்குது. இதில் ஹெவி மோட், லைட் மோட், அதே மாதிரி எக்கோ மோடுன்ற மோடு இருக்கும். இப்போ பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ஆன் பண்ணுறேன். கிலோமீட்டர் பர் அவர், அதே மாதிரி RPM level, அதே மாதிரி டெஃபாயில் லெவலு, டீசல் லெவல்லாம் பார்த்துக்க முடியும். இப்போ பாருங்க, tilt and telescopic steering wheel தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. காரில் இருக்கிற ஆப்ஷன் அப்படியே வந்து இதில் இருக்குது. இந்த கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆரன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முன்னே சொன்ன மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு தொட்டி பெரிய லாங் தொட்டி வேணும்னா போட்டுக்கலாம். அப்படின்னா ஃப்ளாட் பெட் போடணும், மிஷினரி சேர்த்தோம்னா அந்த மாதிரி தொட்டி ஃப்ளாட் பெட் வந்து உங்களால் போட்டுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்கர் வேணும் அப்படின்னா பல்கர் வந்து உங்களால் போட்டுக்க முடியும். அப்படி இல்லை டிப் ட்ரெய்லர் வேணும் அப்படின்னா டிப் ட்ரெய்லர் வந்து உங்களால் போட்டுக்க முடியும். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் கொடுக்கக்கூடிய டீசல் டேங்க்கு, அதுக்கப்புறம் டெஃபாயில் டேங்க்கு எல்லாமே வந்து ஒரு ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இரும்பில் இருந்துச்சுன்னா துருப்பிடிக்கிற வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லவே இல்லை. சைடில் கொடுத்துருக்கூடிய மிரர்ஸ் எல்லாமே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய வியூஸை வந்து நமக்கு தெளிவாக காட்டும். கீழெல்லாம் ஏதாச்சும் கல் இருக்கா அப்படின்றத வந்து தெளிவாக காட்டும். அப்படிங்கும்போது நம்மளால் ஒரு கிளீனர் இல்லாமல் ஈஸியாக அந்த வண்டியை டிரைவ் பண்ண முடியும் இந்த சிக்னா வண்டியை. இப்போ சிக்னா வண்டி இல்லை, பிரைமா வண்டியும் இதே மாதிரி தான். உங்களுக்கு கேபின் மட்டும் தான் மாறும், மற்றபடி எதுவுமே மாறாது. பின்னாடி பாருங்கள் எந்த அளவுக்கு தொட்டி இருக்குன்னு, அது பின்னாடி போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உள்ள ஏரியாச்சு சைடில் இருக்கக்கூடிய டோர் பேடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்டான பிளாஸ்டிக்கில் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டோல் டோன் கலரில் இங்கே வாட்டர் can வைக்க முடியும். அதுக்கப்புறம் மிரர் இறக்கிறது கையில் சுற்றுற மாதிரி இருக்குது. இது டோர் ஓப்பன் நாபு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளோவருக்கான வெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டோல் டோன் கலரில் தான் வந்து இந்த கேபினுமே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் வந்து நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட் இருக்கிறத பார்க்க முடியும், ரூஃப் லைட்டு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ஒரு பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ, ஸ்லைடிங் விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல படுக்கிறதுக்கு ஒரு பெட் இருக்குது. அதனால தான் இது டாட் எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்லீப்பர் வண்டி. இந்த இடத்துல வந்து ப்ளோவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நாப் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது போக இதில் பார்த்தீங்கன்னா எக்கோ மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது, லைட் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது, ஹெவி மோடுன்னு இருக்குது. இது வந்து உங்களுக்கு என்ன லோடு இருக்கோ, மலையில் ஏறுறீங்களா இல்லை ஃப்ளாட்டான ரோட்டில் ஓட்டுறீங்களா அப்படின்றத பொறுத்து இந்த மோடை வந்து உங்களால் போட்டுக்க முடியும். அதுக்காக இந்த மோட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 மோடு வந்து இருக்குது. இந்த 3 மோடில் ஹெவி எக்கனாமிக் மோடு அப்படின்றது நார்மலாக எம்டியில் வரும்போது அதை ஓட்டிக்கலாம். ஹெவி மோடு அப்படிங்கும்போது மலையில் ஏறும்போது ஓட்டிக்கலாம். லைட் மோடு அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்கள் லோடு இல்லாமல் ஃப்ளாட்டான ரோட்டில் ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அது ஓட்டிக்க முடியும். அது எஸ்ஓஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி சுவிட்சு இப்போ இன்னும் எஃபெக்டிவாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கல. பட் இன்னும் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டான டெக்னாலஜிலாம் கொண்டு வந்து அந்த எஸ்ஓஎஸ் அப்படின்ற சுவிட்சே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா கொண்டு வருவாங்க இந்த மாதிரியான வண்டிகளில். இப்போ இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் ஆன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DEF oil level, diesel tank level, diesel fuel level எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்க முடியும். அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் டு எம்டி, அதே மாதிரி என்ன கியரில் இருக்குது, கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த லாரிலையும் கூட கொண்டு வந்துட்டாங்க. இப்போ டிரைவர் வந்து ஈஸியாக இதெல்லாம் பார்த்தே வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ண முடியும் வண்டியை. முன்னே சொன்ன மாதிரி இதை பாருங்கள், tilt and telescopic steering wheel தான் இதில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ஒரு காரோட ஃபீச்சர் இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டிரைவர் எப்படி இருந்தாலும் சரி, அவரோட உடம்புக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஆங்கிளாக வந்து ஸ்டீரிங் வீல் வைக்கணும் அப்படின்னா இதில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த ஸ்டீரிங் வீலை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ இந்த இடத்துல வந்து இதில் பட்டன்ஸ் வந்து கிடையாது. இதுவே நீங்கள் ப்ரைமா வண்டி எடுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து பட்டன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்துடும். அதுவே வந்து ப்ரைமா கேபினில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் ப்ரைமா கேபினுக்கு தான் போகணும். இப்போ இந்த சிக்னா கேபினில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பட்டன்ஸ் மட்டும் வராது உங்களுக்கு. இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெஃப் ஆயில் லெவலு, டீசல் லெவலு இதெல்லாம் வந்து பார்த்துக்க முடியும். கியர் பொசிஷன் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி கிலோமீட்டர் பர் ஹவரு, அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கிற ஃபியூவலுக்கு எவ்வளோ ஆவரேஜாக மைலேஜ் கிடச்சிட்ருக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர், 5.5லேருந்து 6 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுலேயே காட்டுது பார்த்தீங்களா. அந்த மைலேஜ் வந்து நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்டன்ஸ் டு எம்டி, இருக்கிற ஃபியூவலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகும், அந்த மாதிரி விஷயங்களும் பார்த்துக்க முடியும். நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு சீட்டிங் பொசிஷன் வந்து இதில் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான கேபின் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இங்கே பெட்டும் வந்து இருக்குது. லாங் ட்ராவல் பண்ணும்போது ஈஸியாக வந்து படுத்துட்டு வந்து நம்மளால் ட்ராவல் பண்ணிக்க முடியும். சீட்டு கீழே வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது, அது ஒரு சேஃப்டிக்காக. அதையும் வந்து ஒரு டிரைவரோட சேஃப்டிக்காக தான் இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவல் டோன் டேஷ்போர்டு. இப்போ பின்னாடி இருக்கிற ட்ரெய்லரை பாருங்கள், இது பயங்கரமான ஒரு ட்ரெய்லர் போட்டிருக்காங்க. இது வந்து ஜல்லி கல் அந்த மாதிரி பெரிய லோடுகளை வந்து ஏற்றிட்டு போகிறதுக்காக இந்த மாதிரி வந்து தொட்டி வந்து போட்டிருக்காங்க. இப்போ பல்கர் வேணும் அப்படின்னா நீங்கள் பல்கர் வந்து அட்டாச் பண்ணிக்க முடியும். இல்லை உங்களுக்கு வந்து ஃப்ளாட் பெட், இந்த சைடு வால் இல்லாமல் ஃப்ளாட் பெட் வேணும் அப்படின்னா ஃப்ளாட் பெட் வந்து உங்களால் போட்டுக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. இந்த வண்டியோட மொத்த வெயிட் அப்படின்றது 55 டன்னு. அதனாலே இந்த வண்டியோட பேர் Tata Signa 5530.S அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக இதில் கொடுத்துக்கூடிய இன்ஜின் அப்படின்றது 6.7 லிட்டர் BS6 Cummins engine தான் இதில் கொடுத்துருக்காங்க, டீசல் இன்ஜின். இது அதிகபட்சமாக 224 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 1100 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது தான் இந்த வண்டியோட இன்ஜினு. இந்த வண்டியில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து ஒன்று இருக்குது. என்னென்னா இது வந்து ஒரு 10 வீல் வண்டி, பின்னாடி மட்டுமே 4 வீல் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ட்ரெய்லர் அட்டாச் பண்ணக்கூடிய இடத்துல மட்டுமே உங்களுக்கு வந்து 8 வீல் வந்துடும். அதனாலேயே வந்து நல்ல இழுவை திறனும் அந்த லோடு வந்து ஆக்ட் ஆகக்கூடிய ஏரியாலையும் அந்த டயர் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்மூத்தாகவே இந்த வண்டியை வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வண்டியை வச்சுருந்தவங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஓட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக நம்மளால் ஓட்ட முடிகிற மாதிரி வந்து இதோட டேர்னிங் ரேடியஸுமே வந்து ரொம்ப கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய வண்டிக்கு அந்த கேபின் மட்டும் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்மளால் திருப்ப முடியுமாமா. அந்த மாதிரி வந்து இதோட கேபினோட இந்த வடிவமைப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பேரபோலிக் சஸ்பென்ஷன் தான் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி வந்து பெல் கிராங்க் சஸ்பென்ஷன் தான் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களோட இந்த வண்டியை வந்து உங்களுக்கு கேபினோட வேணும் அப்படின்னா கேபின் வாங்க முடியும். இல்லை வெறும் கவுல், அதாவது ஒன்றுமே இல்லாமல் வெறும் சேஸ் மட்டும் வாங்கணும் அப்படின்னாலும் உங்களால் வாங்கிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி இந்த மாதிரி நார்த் ஏரியாவில் தாங்க இந்த வண்டி வந்து அதிகமாக ஓடுது. அதில் வந்து உங்களுக்கு பெரிய மண் லாரி, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரெய்லர் வந்து டிப் ட்ரெய்லர் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து ஹைட்ராலிக் வச்சு அந்த தொட்டியை வந்து தூக்கி மணல் உள்ளே இருக்க லோடை வந்து கீழே கொட்டுற மாதிரியான வண்டி இது. நார்த்தில் மோஸ்ட்லி இந்த மாதிரி வண்டி தான் வந்து இந்த பெரிய லாரியில் கூட இந்த டிப் ட்ரெய்லர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஹைட்ராலிக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதில் வந்து ஹைட்ராலிக் வச்சு இதை மண்ணெல்லாம் ஜல்லி, அங்கே பாருங்கள் எவ்வளோ ஜல்லி வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கொட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ஃபூட்டேஜ் நான் பஞ்சாபில் இருந்து ஒரு நண்பர்கிட்ட வாங்கி தான் உங்களுக்கு நான் இதில் போடுறேன் உங்களுக்கு. பட்டு இதுதான் இந்த வண்டியோட பர்பஸ் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக நான் இதில் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து இந்த வண்டிகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வண்டியோட ரேட் அப்படின்றது முன்னாடி இருக்கிற கேபினும் சேசிஸ், அந்த குட்டி சேசிஸ் அட்டாச்மெண்ட் பொருத்தாமல் வாங்கினீங்க அப்படின்னாலும் இந்த வண்டியோட ரேட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 55 லட்சத்தை வந்து நெருங்கிருது உங்களுக்கு ஆன்ரோடுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி இன்னும் வேறு என்ன வண்டி நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வண்டியோட பேரை வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலையும் மறந்துடாதீங்க, என்னையும் மறந்துடாதீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Chidambara Selvan. Tata, bye.